ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடகராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரகநிலை ஆராயும் போது ஒரே வார்த்தையில் சொல்லணும்னாக்கா பல நாள் பிரச்சனைகள் இந்த மாதத்தில் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. பல்லாண்டு காலமாக, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த ஒரு 4 வருட காலமாக ஏற்பட்ட இந்த கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதம்னா இந்த மாதமாக தான் இருக்கும். உண்மையாலுமே கடந்த 4 வருட காலகட்டத்தை எண்ணி பாருங்க, தெளிவில்லாத ஒரு அமைப்பு, குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, வண்டி வாகன தலைகள் கீழே மேலே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறது, பொருளாதார அபிவிருத்திகள் குறைந்து போகிறது, சொல்லனா துயரங்களை சந்திக்கிறது, முக்கிய உறவுகளை விட்டு பிரிந்து வாழ்வது, கணவன் மனையிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்தித்த நபர்கள் இந்த கடகராசி அன்பர்கள்னு சொல்லலாம். கடந்த 4 வருட காலகட்டத்தில் எதெல்லாம் இழக்கக்கூடாதோ அதெல்லாம் இழந்து தனிமரம் போல நிற்கக்கூடிய ஒரு நபர்கள் யாருனாக்கா இந்த கடகராசி அன்பர்கள். இந்த நேரம் வரலும் எனக்கு சோதனைகளை விடலை சார், என்னோட வாழ்க்கையில நான் முன்னுக்கு வருவேனா அப்படின்றது தெரிலன்ற மாதிரி ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதம்னு எடுத்துங்க. ஏன்னா கடந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்று தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். அப்போ வக்ரம் பெறக்கூடிய காலகட்டம் வரலுமே உங்களுக்கு அஷ்டமச்சனியின் தாக்கங்கள் இருக்கிறதா தான் அர்த்தம். அப்போ போன மாதம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதியோட அஷ்டமச்சனியின் தாக்கங்கள் முழுமையாக உங்களை விட்டு விலகி போயிடுச்சுங்க. இனிமேல் அடுத்த 3 வருட காலகட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சிகளை பெற போறீங்க. முக்கியமாக தொழிலில் வளர்ச்சி பெற போறீங்க. கடந்த அந்த கடகராசி என்பவர்களுக்கு தொழில் தான் பிரச்சனைகளாக இருந்துட்டு இருக்கும். என்னதான் உழைச்சாலும் பத்தல சார் அப்படின்ற மாதிரி, அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல மன நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இவங்களுக்கு ஏதோ கடமைக்கு நான் சம்பாதிக்கிறதுக்காக வாழ்றன்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு தொழிலில் உங்களுக்குன்ற மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இந்த நேரம் உதயமாக போகுது. இது எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்த ஒரு காரணத்தினால. அதனால் பல நாள் கனவுகள் ஒரு நாளைக்கு தெளிவு வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் பல பல நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு சில விஷயங்கள் கண்முன்னே நடக்கும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த குரு பகவான் வக்ரத்தில் தான் நிற்கிறார். அப்போ 11ஆம் இடத்துல இந்த வக்ரத்தில் நிற்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த நேர காலகட்டத்தில் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு கிளம்பணும்னு நாங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வெளிநாடு வாழ்க்கை சிறப்பை தரும். வெளிநாடுகள்லேயே வாழ்ந்துட்டு இருக்கோம் சார், அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயும் செட்டில்ட் ஆகணும்னு ஆசைப்படுறோம்னாக்கா கன்ஃபார்மாக இந்த நேரத்தில் அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயும் செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கூட உதயமாகிறத பார்க்க முடியுது.
அதனால் இந்த மாத காலகட்டங்கள் இடம் விட்டு இடம் பெயர்வதற்கான காலகட்டங்கள், அதன் மூலிமா ஆதாயத்தை பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அது முக்கியமாக தொழிலில் ஏற்றுமதி இறக்குமதி செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள் எல்லாருக்கும் இந்த மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் வருமானங்கள் பெருக்கக்கூடிய காலகட்டங்களாகவும் மன நிம்மதிகளை பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் கடகராசி என்பர்களுக்கு இருந்துகிட்ருக்கு. இந்த கடகராசி என்பர்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கனால இந்த மாத காலகட்டத்தில் பழமையான வண்டி வாகனங்களை விற்றுட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமும் உதயமாகுது. அதே வேளையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா 4ஆம் இடம் வீடு மனை வாசல் குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இந்த நேரத்தில் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கான நேர காலகட்டமாக இருக்குது. இந்த நேர காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை. அடுத்ததாக பார்த்தோன்னா உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். 6ஆம் இடம் ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடன் சொல்லக்கூடிய இடமா இருந்தாலும் கூட 6ஆம் இடம் என்பது உத்தியோகம் அப்படின்னால வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கீங்கன்னா, அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த மாத காலகட்டத்தில் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னாக்கா அரசு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே வேளையில் சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இந்த நேரத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான காலகட்டமாக உதயமாக போகுது. அப்போ ஒரு அளவுக்கு உங்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய அளவுக்கு தொழில் வளர்ச்சி பெருக போகுது. அதனால் உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு முறை எடுத்து பாருங்கள். ஏன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தொழில் நம்மளோட சுய ஜாதகங்கள் கம்பல்சரி வேணும். அப்போ உங்களோட சுய ஜாதகங்கள் வலிமை பெற்றிருந்தால் 100க்கு 100 இந்த நேர காலத்தில் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வெற்றியை பெறும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை எடுத்து பார்த்துங்க. அடுத்து உங்களோட ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். உங்களோட உடலே பிரச்சனை சார், உடல் நோய் தொந்தரவுகள் அதிகமாக வந்துட்டுருக்கு, எங்களோட உடல் பிரச்சனைலேருந்து எப்போ மீண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தில் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கன்ஃபார்மாக இந்த மாத காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு தெளிவு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாக போகுது. உடல் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீங்க. வெகு நாட்களாக யாராவது பணம் கொடுத்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னாலும் கூட அந்த பணமானது இந்த நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாக போகுதுன்னு சொல்லலாம். அப்போ கடகராசி அன்பர்களின் வாழ்க்கையில் பல நாள் பிரச்சனைகள் ஒரு நாள் முடிவுக்கு வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பிரச்சனைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. இன்றைய தேதியிலிருந்து அடுத்த 3 வருட காலகட்டங்கள் உங்களோட காட்டில் மழை பெய்ய போகுது. இந்த நேர காலகட்டத்திலேருந்து இதுக்கு முன்னாடி உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு ஒன்றுமே மிச்சம் இல்லை, உட்காந்துருக்கேன், கடன்கள் தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க. நீங்களாம் கடகராசியில் பிறந்த எல்லா நபர்களும் உங்களோட ஜாதகத்தை ஒரு முறை தெளிவாக உங்களோட குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு முடிவெடுத்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த லைனில் போகணும், என்ன தொழில் செய்யலாம், இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, எப்போ தொடங்கலான்ற ஒரு விளக்கங்களை கேட்டு செய்தால் ஏதோ ஒரு விதத்தில் 2028ஆம் ஆண்டுக்குள்ளார பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டு ஒரு புதிய ஒரு தொடக்கத்தை தொடங்க போறீங்கன்றீங்க. அடுத்த 3 வருட காலம் உங்களுக்கான காலகட்டமாக இருக்குது. சரியாக பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. எந்த விதத்திலும் குற்றங்கள் குறை இல்லாமல் வாழ்வீங்கன்றீங்க. நன்றி, வணக்கம்.
கடகம் கடகம் கடகம்னா என்ன? வடக்கு. கடகம்னா என்ன? அடக்குதல். கடகம்னா என்ன? எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தல்.
கடம் இல்ல, கடகம். பாசத்துக்கும் பாசத்தால மோசம் போறதுக்கும் அறிவு சார்ந்த ஞானத்திற்கும் எந்த ஆராய்ச்சினாலும் சரி நீங்க தான். எந்த ஆராய்ச்சினாலும் சரி அதுலேயும் தாய் பாசம் மகத்துவமானது. அதை விட தாய் நாட்டு பாசம் எல்லை இல்லாதது. பார்த்தீங்களா? தாய் பாசம் மகத்துவமானது, அதை விட தாய் நாட்டு பாசம் எல்லை இல்லாதது. மிலிட்ரியில டிஃபென்ஸ்ல போய் பார்த்தோம்னா பாருங்க, கடகம் நிறைய இருக்கும். மேசம், கடகம், தனுசு எல்லாம் பாருங்க நிறைய இருக்கும். 10 பேர்த்துக்கு 5 பேர் 6 பேர் இருப்பாங்க கடகத்துல. ஏன்னா அது உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட சக்தி, ஒரு மனிதனுடைய உணர்வுக்கு அப்பாற்பட்ட சக்தி கடகம். அதனாலதான் கடகத்தினுடைய தன்மையை யாருனாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்? தமிழுக்கு ஆடி மாசம், அங்க இருக்கக்கூடிய ஆட்சி பெறுவது சந்திரன். அப்ப அப்படியெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்? உங்களுக்கு மனசுல போட்டு பிதட்டும், அம்மா பார்க்கணும், அம்மா பார்க்கணும், அப்பாவை மறந்துடும், தம்பியை பார்க்கணும், தங்கச்சியை பார்க்கணும், வீட்டுக்காரையும் மறந்துடும், வீட்டுக்காரையும் மறந்துடும், அப்பாவும் மறந்துடும், பிள்ளைகளை கூட நினைக்காது. ஆனா சகோதரன் சகோதரி, ஆராய்ச்சி அறிவு இதெல்லாம் நிறைஞ்சவங்க கடகம். அப்பா ஒரு வழியா முடிஞ்சிருச்சுப்பா, அஷ்டமத்து சனி போயிருச்சு. ஆனா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வாக்கிய பஞ்சாங்கத்திற்கு சொல்லியிருக்காங்க ஐயா, அது வேற பயமா இருக்குதுங்க ஐயா. அங்க ஒரு சாரார் எல்லாமே ஒரு பக்கமா பேச முடியாதே, 5 பேர்ல 5 இல்லையே. திருக்கணிதத்துல நல்லா சொல்லிட்டு இருக்கிறீங்கய்யா, வாக்கியத்துல என்ன பயமுறுத்திட்டு இருக்காங்கய்யா, இன்னும் சனி பயிற்சியே வரலன்னு வேற பயமுறுத்திட்டு இருக்காங்கய்யா. எப்படியா நாங்க கணிக்கிறது? எதை கணிக்கிறது? நம்பிக்கையை கணிச்சுக்கங்க, உங்களுக்கு வேண்டிய நம்பிக்கையை கணிச்சுக்கங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழியை காட்டும், அதுல மாற்று கருத்து அல்ல. எனவே தயவுசெய்து கடகராசிக்கு உங்களுக்கு வேண்டிய தானியங்கள், உங்களுக்கு வேண்டிய தொழில், கல்வி, பிஸ்னஸ்ஸு, கமர்ஷியல், வெளிநாடு, உள்நாடு, வெளிமாற்றம், உள்நாட்டு மாற்றம், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், மீன் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், அப்புறம் மீன் வேற கருவாடுன்னு கேட்காதீங்க, மீன் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து வாட்டர்கன் பிஸ்னஸ், நிர்வாகம், மருத்துவம், அலோபதி கிடையாது, அது என்னது சித்த மருத்துவம், ஹோமியோபதி, தானியங்கள், அதே மாதிரி தைலங்கள், இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் தொழிலுக்கு வேண்டிய டெக்ஸ்டைல்ஸை கொஞ்சம் எடுத்துக்கலாம். டெக்ஸ்டைல்ஸும் எடுத்துக்கோங்க. அப்போ டெக்ஸ்டைல்ஸ் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தைலங்கள், வாசமுள்ள திரவியங்கள், வாசமுள்ள திரவியங்கள் எல்லாமே உங்களுக்கு உரிய தொழில்கள். இதை விட்டுட்டு நான் ஏஜெண்டாக இருக்க போகிறேன், நான் ஏற்றுமதி இறக்குமதி பண்ண போகிறேன், அப்படியெல்லாம் போனால் அதுக்கு ஜோதிடர் பொறுப்பல்ல. உங்கள் தசாபத்தியை பாருங்கள், உங்களுக்கு என்ன கண்டிஷனுங்கிறத பாருங்கள். அப்படியே லைனுக்கு கடக உங்கள் ராசிக்கு நினைவுபடுத்திக்கோங்க. அப்போ உங்கள் ராசி நினைவுபடுத்தும் போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க. அப்படி வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பயன் இந்த டிசம்பர் மாதத்துல ரொம்ப அற்புதமாக இருக்கும். கஷ்டம் முடிஞ்சிருச்சுங்க, கடகத்துக்கு கஷ்டம்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் இந்த கன்ஃபியூஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த மாயை மட்டும்தான். என்ன நட்சத்திரம்? பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஞாபகம் வச்சுக்கோங்க. புனர்பூசம் குரு நட்சத்திரம், குரு வழிபாடு பண்ணுங்க. புனர்பூசம், பூசம், பூசத்துக்கு குரு வழிபாட்டோட அண்ணாமலையார், குரு வழிபாட்டோட நாராயணகுரு, குரு வழிபாட்டோட ரமண மகரிஷி, குரு வழிபாட்டோட ராமானுஜர், இப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் பண்ணாங்க பூச நட்சத்திரக்காரங்க. அதுக்கடுத்தது ஆயில்யம், சொல்லவே வேண்டாம். 33 கோடி தேவர்களும் சரி, ரிஷிகளும் சரி, ஏழேழு லோகத்தில் உள்ளவங்களும் சரி, எல்லாரும் ஒரு சேர இருக்கக்கூடிய திருத்தலம் திருப்பரங்குன்றம். ஏன் இங்க எல்லாரும் சேர்றாங்க? நம்ம வீட்டுல ஒரு நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும்போது நம்ம எல்லாம் ஒன்று சேர்றோம்ல. ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்குது, எல்லாரும் ஒன்று சேர்றோம். அதுவும் நடக்குது, எல்லாம் ஒன்று சேர்றோம். அதே போல திருப்பரங்குன்றத்துல வள்ளி தெய்வானை தேவிகள்ல தெய்வானைக்கு திருமணத்தை நடத்திய இடம் திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்தில் அந்த திருமணத்தில் வந்து கலந்துக்கிட்டு கூடியவர்கள் கோடான கோடி இல்லை, ஏகப்பட்ட பேர். அப்படிப்பட்ட திருப்பரங்குன்றத்துல ஆயிலி நட்சத்திரத்துக்குரியவங்க போங்க. அப்போ ஆயிலி நட்சத்திரத்துக்குரியவங்க போங்க, அற்புதமா வேலை செய்யும். ஆஞ்சநேயர் இருக்கார், சனீஸ்வரர் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார், சனீஸ்வரர் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் திருப்பரங்குன்றம், ஒரு திருப்பத்தை கொடுக்கும். எத்தனையோ முருகன் ஸ்தலம் இருக்குது, எத்தனையோ முருகனுடைய நாமங்கள் இருக்குது. ஆனா ஜெயந்திநாதருக்கும் சண்முகநாதருக்கும் வித்தியாசம் இருக்கும். எப்படி ஜெயந்திநாதருக்கும் சம்பவநாதருக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல, அதே போலத்தான், அதே போல. ஆக திருப்பரங்குன்றம் ஆயிலேஸ்வரம் வாராகியை கொஞ்சம் கும்பிடுங்க, வாராகியை கொஞ்சம் கும்பிடுங்க. ஏன்னா ஆயில் என்பது கண்டிப்பா அவளுடைய ஜென்ம நட்சத்திரம். வாராகியை கும்பிட்டு வந்தால் வாழ்க்கையிலே எல்லா வளமும் பெற்று செழிப்பாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தல்ல.
கடக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் கஷ்டப்படுற இடத்துல தான் நீங்க இருந்தீங்க. அதனால நீங்க கஷ்டங்களை அனுபவிச்சீங்க, அது ஒரு நியாயம். ஆனா இதுக்கு மேல உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகுது, அதாவது சரியாக போகுதுன்னு சொல்றேன். இதுக்கு ஆதாரம் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தா, நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி அடைஞ்சிட்டார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து பின்னாடி போயிட்டு இருக்கும் போது குறிப்பா 5 ராசிக்காரங்களுக்கு நல்லா இல்லை. ரிஷப ராசி, கடக ராசி, துலா ராசி, விருச்சக ராசி, மகர ராசி, இந்த 5 ராசிக்கு நல்லா இல்லை. வக்கரம் நிவர்த்தி ஆனாரு, இப்ப உங்களுக்கு நல்லது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இதுக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த 2.5 வருட காலமா அஷ்டமத்து சனியில படாத பாடுபட்டிருப்பீங்க. இதுதான் கஷ்டம், இதுதான் பிரச்சனை. கல்லோட அரிசி வாயில போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுகுனா கல்லு போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் உட்காந்துட்டு இருந்தீங்க. அப்படியாப்பட்ட கடகராசியில பிறந்த உங்களுக்கு அதாவது பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துல அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க ராசிநாதர் சந்திரன், நவகிரகத்திலேயே அதி தேவதை யாருன்னா சந்திரன் தான். உங்க ராசி அதிபதி சந்திரன் தான். தேவதைன்னு சொல்லுவாங்க, அதாவது அழகுன்னு சொல்லுவாங்க. இப்போ கடகராசியில பிறந்த நீங்க எல்லாம் பாருங்க, கருப்பா இருந்தா கூட கலைமுகமா இருப்பீங்க, முகலட்சணமா இருப்பீங்க, அழகா இருப்பீங்க. கடகன்னாவே சந்திரன் தான், அழகுதான், சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் இப்ப உங்களுக்கு அதாவது 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். உங்க 2ஆம் இடத்துக்கு அதிபதி 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். உங்களுக்கு புத்திரஸ்தானம் யாரு அப்படின்னா அதாவதுன்றது வந்து விருச்சக ராசி தான். அந்த விருச்சக ராசியிலேயே மாதகிரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. 16 தேதி வரைக்குமே உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு சூரியன் சப்போர்ட் பண்றார். பொதுவாகவே ஒரு மாத பலன் யாரோட அடிப்படையில பார்க்கிறோம்? சூரியனோட அடிப்படையில தான் பார்க்கிறோம். அந்த சூரியனே, அது உங்க தனஸ்தானத்துக்கு அதிபதி சூரியனே உங்களுக்கு புத்திரஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா புத்திர செல்வங்கள் இல்லாம, ஏன்னா குழந்தை பாக்கியம்னாவே ஆயிர காலத்தை பயிருன்னு சொல்லுவாங்க.
ஒரு சிலருக்கெல்லாம் நினைச்ச உடனே பிறந்துரும், ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆனவுடனே கொடுத்துரும், ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய தடைகள் கொடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ஹாஸ்பிட்டல் போய் சாமியை கும்பிட்டு வேண்டுதல் வச்சு படாத கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் கொடுப்பாரு. அப்படி கொடுத்துருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த டிசம்பர் மாசம் 16 தேதிக்குள்ளாரியே உங்களுக்கு இந்த புத்திர தடைகள் விலகி புத்திர செல்வத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு. அற்புதமான ஒரு யோகம். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் 4ஆம் இடத்திலே உட்கார்ந்துருக்கிறார். ஞானக்காரகன் போய் அதாவது 4ஆம் இடம் சுகஸ்தானத்திலேயே உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு 100% அப்படின்றத வந்து பார்க்கும்போது இன்னைக்கு இந்த 4ஆம் இடம்ன்றது வந்து ஒருத்தருக்கு பாருங்க, இந்த மண்ணு வாங்கலாமா, மனம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இந்த மாதிரி ஏதாவது அந்த அத்தியாவசிய பொருட்கள் ஏதாவது வாங்கலாமா, இது மாதிரிலாம் நீங்க நினைச்சிட்டு இருந்து அது தடையா இருந்தவங்களுக்கு அந்த ஒரு இடத்துக்கு இப்ப புதன் பகவான் வந்து இப்ப 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். என்ன வெறும் 6 நாள் தான் உட்கார்ந்துருக்கிறார். முதல் இந்த 6 நாள் டிசம்பர் மாசம் 6 நாள் மட்டும்தான் புதன் பகவான் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருப்பாரு. அப்ப இந்த 4வது இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது நிச்சயமா ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பார்ப்பாரு. அது 4ஆம் இடம்னா அந்த மண்ணு கிரையம் பண்றது, மண்ணில் இருக்கிற தடைகள் விலகிறது, சொத்துல இருக்கிற பிரச்சனை தீர்றது, குடும்பத்தில் இருக்கிற அந்த வாக்குவாத சங்கடங்கள் சரியாகிறது, மொத்தத்துல ஏதோ ஒரு வகையில ஒரு சில நன்மைகள் கொடுக்குறாரு. அப்ப அதாவது 6ஆம் தேதிக்கு மேல என்ன பண்றாருன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அடுத்தது என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். 5ஆம் இடம்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கே போயிடுவார். அப்ப உங்களுக்கு 6ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 29ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில பிறந்த உங்களுக்கு அந்த புத்திர செல்வங்களை பெருக்கி கொடுக்க போறாரு. ஏன்னா உங்க ராசியாதிபதி சந்திரனுடைய வாரிசு தான் இந்த புதன் பகவான். அப்ப என்ன பண்றாரு, உங்களுக்கு புத்திர செல்வத்தை பெருக்கி கொடுக்கிறாரு. புத்திர தடைகள் அதாவது விலக போகுதுன்னு சொல்றேன், சரிங்களா? 29ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி அந்த 3 நாள் இருக்கு பாத்தீங்களா, அவர் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடம் துளாராசிக்கே போயிடுவார். சாரி தனுசு ராசிக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மாசத்துல 3 இடத்துல உட்கார்றாரு புதன். 6 தேதி வரைக்கும் விருச்சிக ராசி, சாரி துலா ராசியில, 6 தேதிக்கு மேல 29 வரைக்கும் பார்த்தா விருச்சிக ராசியில, 29ல இருந்து 31 வரைக்கும் தனுசு ராசியில உட்காந்துருவார். இந்த காலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா அதுவும் குறிப்பா இந்த வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் இந்த மாதிரி போனவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு ஒரு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அது நீங்க கரெக்டா ப்ராப்பரா நீங்க பயன்படுத்தி அப்படியே புடிச்சிட்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாசம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும், சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் வந்து ஒரு பெண் சார்ந்த கிரகம். அதாவது சுக்கிரன்னா யாருன்னா இந்த அழகுக்கு சம்பந்தப்பட்டது சுக்கிரன் தான். அழகுக்கு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாம் பாருங்க சுக்கிரன் வந்து அதிகமா செய்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உட்கார்ந்துருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துலயே இருக்கிறார், புத்திரஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துல தான் இருப்பார்.
20 தேதிக்கு மேல என்ன பண்றாருன்னா புத்திரஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்ப முதல்ல 20 நாளைக்கு பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் என்ன பண்றாரு, உங்களுக்கு புத்திர செல்வத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் 20 தேதிக்கு மேல பார்த்தா உங்க தொழிலுக்கு சப்போர்ட் பண்றாரு. சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரா தான் இருக்குங்க. அதாவது ஒரே ஒரு வாய்ப்பு இல்லாம ரெண்டு ரெண்டு வாய்ப்பை கொடுக்குறாரு பாத்தீங்களா? 20 தேதி வரைக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்குறாரு, அதுக்கு ஒரு வாய்ப்பு தராரு, அதுக்கு உண்டான கஷ்டங்களை சரி பண்ணி தராரு. 20 தேதிக்கு மேல போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா அவர் வந்து கட்டன்றது அடுத்தது 6ஆம் இடத்துல உட்காரும்போது தொழிலுக்கு சப்போர்ட் பண்றாரு, தொழில் ரீதியான வளர்ச்சி கொடுக்குறாரு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் 5ஆம் இடத்துலயே உட்கார்ந்துருக்கிறாரு. செவ்வாய் விருச்சிக ராசிக்கு அதிபதி விருச்சிக ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. பார்த்தா அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே உட்கார்ந்துருக்கிறாருன்னா மீண்டும் இந்த மாதிரி வரணும் அப்படின்னா இன்னும் நீங்க 1.5 வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். சரிங்களா? அப்ப இன்னைக்கு இந்த மாசத்துல பார்த்தா 7 தேதி வரைக்கும் செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப செவ்வாய் தன் 7 தேதி வரைக்கும் சொந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். அந்த செவ்வாயை தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 7 தேதி வரைக்கும் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயமா புத்திர செல்வத்தை கொடுக்கிறார். அப்ப அந்த பிராப்தம் உங்க ஜாதகத்துல இருக்கா? முதல்ல உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருந்தா மட்டும்தான் அது நடக்கும். ஏன்னா உங்க ஜாதகத்துல பாருங்க, 5ஆம் இடம் நல்லா இருந்துருச்சுன்னா புத்திர செல்வங்கள் பெருகும், 7ஆம் இடம் நல்லா இருந்துருச்சுன்னா திருமண தடைகள் விலகும், 11ஆம் இடம் நல்லா இருந்திருந்தா நீங்க மண்மனை பூர்வீகம் இடம் பொருள் ஏவல் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சு வரும், 10ஆம் இடம் நல்லா இருந்தா தொழில மாற்றங்கள் ஏற்படும். இது போல ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பலன் சொல்லலாம். சரிங்களா? அப்ப இதையெல்லாம் தாண்டி பார்த்தா உங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப உங்க ராசியில தான் இருக்கிறாரு. ஆனா குரு உங்க ராசியில உட்கார்ந்தது நல்ல விஷயம்தான். ஆனா உச்சத்துல இருந்தாலும் வக்கரத்துல இருக்கிறாரு பாத்தீங்களா? வக்கரம்னா என்ன? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அதனால பாத்தீங்கன்னா இப்ப இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் உங்க ராசியிலிருந்து ரிபேஸ்ல போய் தன் மகன் வாரிசுன்னு சொல்லக்கூடிய புதன் வீட்டுல மிதுன ராசியில உட்கார்றாரு. அப்ப அந்த மிதுன ராசியில உட்காரக்கூடிய இந்த அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது குரு பகவான் அப்பதான் உங்களோட வளர்ச்சி கொடுப்பாரு, உங்களோட வாழ்வாதாரத்தை கொடுப்பாரு, நீங்க பிறந்ததுக்குன்னு உண்டான ஒரு அர்த்தத்தை கொடுப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த வக்கரம் சனி வந்து பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி நவம்பர் 28 ஆனார் பார்த்தீங்களா, நிச்சயமா உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் நீங்க எதையுமே வந்து செய்ய முடியாம செஞ்சுட்டு தடையாகி உட்காந்து, அதாவது நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு, ஏன்னா நிறைய பேருக்கு குழப்பம் என்ன தெரியுங்களா, அஷ்டமத்தை சனி முடிஞ்சிருச்சா ஒண்ணும் முடியலையா, ஏன் ஒண்ணு எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்கும்.
அப்ப நீங்க எதிர்பார்க்கறது என்ன? தொழில் மாற்றம் ஏற்படுமா? கடனை கட்டி நான் வெளியில வந்துருவேனா? நான் பிறந்ததுக்கு உண்டான ஒரு அர்த்தம் கிடைச்சிருமா? இந்த பிரபஞ்சத்துல நல்லா வாழ்ந்து காட்டுவேனா? இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு எல்லாமே இதுல இருந்து உங்களுக்கு ஒரு ஃபேவரா தான் இருக்குது. 2025 அதுக்கு அடித்தளம் இந்த டிசம்பர் மாசம் 26 பிறக்கு போகுது. ராஜா வாழ்க்கை நீங்க வாழ போறீங்க. ஆதாரத்தோட சொல்றேன் நான். இது புத்தாண்டு பலன்ல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்றது உங்களுக்கு தெளிவா நான் சொல்றேன். ஆனா இருந்தாலும் இந்த டிசம்பர் மாசம் உங்களுக்குன்னே இந்த டிசம்பர் மாசம் பிறந்த மாதிரி நீங்க சாதிக்க போறீங்க. வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, நீங்க நிச்சயமா வாழ போறீங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.